அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். என் இதயத்தில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஆறுமுகத்தின் ஆரோக்கிய யோகா வணக்கம். உங்களுக்கு ஓர் நற்செய்தி சொல்லவே இந்த பதிவை வெளியிடுகிறேன். இந்த வீடியோ பதிவை வெளியிடுகிறேன். நிறைய பேர் எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு சளி பிடித்து கொண்டே இருக்கிறது, ஜுரம் வந்து கொண்டே இருக்கிறது, உடல் வலி இருந்து கொண்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் அளவிலும் மனதளவிலும் என்னை வாட்டி வதைக்கிறது என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். இந்த வருத்தப்பட தேவையில்லை. இனி நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. ஏனென்றால் உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய, மனதை மகிழ்விக்கக்கூடிய, மனதை நிம்மதியாக வைத்திருக்கக்கூடிய, மனதை ரிலாக்ஸாக வைத்திருக்கக்கூடிய ஓர் அருமையான மாமருந்தை என்னுடைய 36 வருட ஆராய்ச்சியின் பலனாக கண்டு அறிந்துள்ளேன். அந்த மருந்தும் மிக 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 விலை குறைவு. மாதம் ரூபாய் 1000 மட்டுமே. 1000 என்பது இந்த காலத்தில் எவ்வளவு சர்வசாதாரணம் என்பது நீங்கள் யாவரும் அறிந்ததே. அந்த ஒரு ஆயிரத்தில் மட்டுமே உங்களுக்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது. எந்தவித நோய்களையும் எதிர்த்து தாக்கக்கூடிய immunity power, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிறது. மனதிற்கு மகிழ்ச்சியையும் தெம்பையும் தன் நம்பிக்கையையும் அமைதியையும் தருகிறது. அப்படிப்பட்ட மருந்தை நீங்கள் நேரிலும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். தங்கள் முகவரியை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி அல்லது அலைபேசி மூலமாக தெரிவித்து கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். உடனடியாக அனைத்தையும் பெற்று தாங்கள் நலமும் வளமும் பெற்று வாழ்ந்திட வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் தொடர்புக்கு என்னுடைய அலைபேசி எண்ணை அணுகவும். 9364312634. வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.